வணக்கம் நண்பர்களே, இன்று சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயத்தை பற்றி பேச போறோம். அது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை சீரியலில் வித்யா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கின்ற நடிகை ஸ்ருதி நாராயணனை குறித்தது. சில வாரங்களுக்கு முன்னர் ஒரு வீடியோ இணையத்தில் வைரலானது. அந்த வீடியோவில் ஸ்ருதியைப் போல ஒருத்தி ஆணொருவருடன் வீடியோ கால் மூலம் பேசிக் கொண்டிருந்தார். அதிலும் ஆடையின்றி இருப்பது போல் காணப்பட்டது. இது சமூக ஊடகங்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்குப் பிறகு ஸ்ருதி தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸில் பதிலளித்தார். அந்த வீடியோவில் இருப்பதுதான் அல்ல என்றும் அது ஏஐ உருவாக்கிய போலி வீடியோ எனவும் கூறினார். ஆனால் இதுவே போதாமல் இன்னும் சில வீடியோக்கள் இணையத்தில் வெளியானது. இது ஸ்ருதியின் நிலையை மேலும் கடுமையாக்கியது. அவர் மிகவும் வருத்தத்துடன் கூறியது, என்னை மட்டும் அனைவரும் குறை கூறுகிறார்கள், ஆனால் அந்த வீடியோவை வெளியிட்ட ஆணை பற்றி யாரும் கேள்வியே கேட்கவில்லை என்றார். இந்த நிலையில் பிரபல நடிகை ஷகீலா இவ்விவகாரம் குறித்து தன் கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஒரு நேர்காணலில் ஷகீலா நேரடியாக கூறியது, அந்த வீடியோவில் இருப்பது அந்த நடிகைதான், ஏஐ என சொல்லி தப்பிக்க முடியாது என்றார். மேலும் இதுதான் முக்கியமான விஷயம், இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் ஸ்ருதி அந்த ஆணின் பெயரையே வெளியிடவில்லை, போலீசில் ஒரு புகாரும் அளிக்கவில்லை. ஷகீலாவின் கூற்றுப்படி ஒரு முறையான புகார் இல்லாமல் யார் தவறு என்று முடிவெடுக்க முடியாது. ஷகீலா மேலும் கூறியது, அந்த வீடியோவை வெளியிட்ட ஆணை விட்டு வைக்கக்கூடாது, ஆனால் இவற்றை தெரிந்தே செய்திருந்தால் நடிகைக்கும் ஒரு பங்கு தவறு இருக்கிறது என்றார். இந்த விவகாரம் எவ்வளவு கடுமையானதையும் சமூக ஊடகங்களில் விஷயங்கள் எளிதில் எப்படி பரவுகின்றன என்பதையும் காட்டுகிறது. முக்கியமாக பெண்கள் மற்றும் பிரபலங்களை குறித்த கேள்விகளில் உண்மையை புரிந்து கொள்ளாமல் ஒருபுறமாக குறை கூறும் பழக்கத்தை நாம் தவிர்க்க வேண்டும். நீங்களே சொல்லுங்க, இது குறித்து உங்கள் கருத்து என்ன? நாம் எல்லாரும் இனிமையாக எண்ணிச் செயல்பட்டு உண்மையில் தவறு செய்தவர்களையே பொறுப்பேற்கச் செய்ய வேண்டும்.